ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான தக்காளி முட்டை பொரியல் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட் அதிகமாக எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எந்த மசாலாவும் யூஸ் பண்ண வேண்டாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற மசாலாவை மட்டுமே வச்சு யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சுடணுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து எட்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா வெடிஞ்சதுமே ஒரு மூணுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் மூணு பச்சை மிளகா தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் காரத்துக்கு ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய சைஸ் வெங்காயம் மூணு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டாச்சு. பச்சை கருவேப்பிலை ஒரு கொத்து மட்டும் போட்டாச்சுங்க. இப்போ நல்லா வதக்கி வச்சுருங்க. நாலு பெரிய சைஸ் தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கோங்க. இதுவும் கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முட்டை பொரியல் செஞ்சிங்கன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா இதெல்லாமே சேர்ப்பீங்க. இதெல்லாம் சேர்க்காம ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னதான் நம்ம சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா சேர்த்தா கூட இந்த டேஸ்ட்டு அதில் கிடைக்காதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இப்படியே வதக்கி விட்டுருங்க. தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வந்துருங்க இந்த மாதிரி. இது கூடவே நமக்கு எத்தனை முட்டை வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஆறு முட்டை சேர்த்துக்கிறேங்க. இன்றைக்கி நான் ஊருக்கு போகிறேன். என்னோடய பசங்களும் நானும் தாங்க. என்னோட அம்மாவுக்கு இந்த மாதிரி முட்டை பொரியல் செஞ்சு கொண்டு போனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னதான் என்னோட அம்மா வீட்டில் போய் நான் செஞ்சால் கூட அந்த டேஸ்ட்டு கிடைக்கிறதில்ல. அதனால தாங்க நான் இங்கேருந்தே செஞ்சுட்டு அம்மாவுக்கு சப்பாத்தியும் முட்டை பொரியலும் செஞ்சு கொண்டு போனேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. என்னோட அப்பாவும் சாப்பிட்டாங்க. ரொம்ப சிம்பிளான முட்டையும் சப்பாத்தி இவ்வளோ டேஸ்ட்டான்னு சொல்லி கேட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டவங்க தான் தெரியும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நான் ஆறு முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பு பார்த்தீங்கன்னா சிம்லே வச்சு இதே போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இப்படியே வதக்கி விட்டுருங்க, மிதமான தீயில வச்சுட்டு. இது கூட பார்த்தீங்கன்னா எந்த மசாலாவும் சேர்க்கல. வெறும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட சேர்க்கலங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சால்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி, வெங்காயம், முட்டை எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா பிரிஞ்சு அழகாக வந்துருச்சு பாருங்கள்.
இப்போ பாருங்கள், முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சால்ட் ஆட் பண்ணல, இப்போ ஆட் பண்ணிக்கலாங்க. சால்ட்டு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க, அப்புறம் வேணால் ஆட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வேணும்னா மட்டும். இப்போ கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இதுக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, ரைஸு எல்லாத்த விட நம்ம சப்பாத்திக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எதுவுமே சேர்க்கல, ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு மிதமான தீயில் ஒரு டூ மினிட்ஸ் போல் நல்லா வதக்கி வச்சுருங்க. நம்ம எந்த வித மசாலாவும் சேர்க்காம ரொம்ப ரொம்ப சூப்பராக வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டுங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் ட்ரை பண்ணியிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கவங்க தெரியும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி. சப்பாத்தியும் முட்டை பொரியலும் அவ்வளோ காம்பினேஷனாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நான் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தியும் இந்த முட்டை பொரியல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.